அனுரா வந்த அப்புறம் நீ அர்ச்சுனா எல்லாரும் வந்து
இந்த மதிலால வாங்கி வருவோம், இந்த கேட்டு பாய்வோம். அவர் தன்மவளமே வந்தாரண்டா நாங்க மரியாதை காய்ச்சி
எங்களை பதில சொல்லி கூட போகணும்.
அதனால ஆளுநரை சந்திக்க போயின பாருங்க. தாய் தமிழருக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்க யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு முன்னால் தான் நிற்கிறோம். கச்சேரிக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு தெரியும், ஆளுநர் செயலகத்துக்கு முன்னால் எங்களை மக்கள் எப்படி இருக்கிறோம்னு பாருங்க. ஏன் இந்த மக்கள் இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையை பாருங்க, அப்பா உங்களுக்கு தெரியும் என்னதுக்கான இதில் இருக்கிறோம்னு சொல்லி. இந்த மக்கள் வந்து கன ஆண்டுகளாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லி அழுது கொண்டு இந்த இடத்துல இருக்கிறோம். அதில் வயது போன அம்மாக்கள் எல்லாம் இருந்து உருவக்கூடிய மாதிரி கதையை சொல்லினோம். மறக்காம யாரும் சேனலுக்கு புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த அனுரா அரசு கேள்வி என்ன செய்ய போயினோம்ன்றது மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறோம். காலையை திறந்து பாருங்க, அவன் என்ன பிரச்சனை என்னன்னு கேளுங்க. அதில் சில பேர் சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம், அதை நீங்கள் வடிவாக கேட்டு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
அவர் தன்மவளமே வந்தாரண்டா நாங்க மரியாதை காய்ச்சி போவோம், இல்லையண்டா கண்ட வாட்டில காய்ப்போம். மண்டை குடிக்காத, அது பிரசாதம் காசு வேண்டும். எல்லாம் மறிச்சாச்சு. ஆனா, பிரச்சனை கேட்டு வந்தா மண்டை துறப்பம் அங்க வச்சு. வாங்க. ஒருவரும் போடுறேன். கேட்டு பெருசில உட்கார போறது பெரிய வேலை இல்லை. ஜம்பானி பாயாங்கால போகணும் சரியில்லைன்னு பார்த்தேன். அவைக்கு கஞ்சலும் வருதுன்னு பயமா கிடக்குது. கஞ்சல் வருதுன்னு எடுத்து போடு.
நாங்கள் வந்திருக்கிறது 8 மணிக்கு பிறகு நாங்கள் இந்த பாதையால போவோம். நீங்க பாருங்க அப்படின்னா நீங்க
நாங்க சார், உங்களை தமிழ் விளங்குமே. தமிழ் இந்த மதிலால வாங்கி வருவோம், இந்த கேட்டு பாய்வோம். அவ்வளவு பொறுமை இழக்க வைக்க வேணாம்னு சொல்லுங்க அவரை.
பிடிச்சி திருந்த போறோமே, நாங்கள் பிடிக்க வேண்டாமே. எங்களை 15 கூட போகணும்.
அடி வாங்குறது உங்க பேசுக்கு படியோட படிக்க. ஆனா எனக்கு சத்தியமா
அடுத்த வாரம் அடுத்த வாரம்.
யாரு?
குடிக்க போயினா தீயல் குடிக்க அந்த கேட்டால தீயல் போட்டு சாப்பிட்டுட்டு சோறா இருக்க பையன். அவன் தீயல் போட்டு சோறு குடிக்க பையன்.
அவருக்கு என்ன பிரச்சனை? எங்களை வந்து சந்திச்சாரு முடிவு சொல்றதுக்கு.
திங்கட்கிழமை புதன்கிழமை மாத கடைசியில அவருக்கு மற்ற நாள் ஆபீஸ் நாள் இல்லை. அவருக்கு கோர்ட்ஸ் நாள். அவருக்கு இங்க மக்களுக்கு சீரழிற தெரியாது. கோர்ட்ஸுக்கு போட்டாரா முண்டைக்கு போய் என்னடாங்க மூணு பேர் கதை. மூணு பேர் கதைக்கிறதுக்கு நாங்க பிறந்த நாங்கள் மூணு பேருக்கு தான் வீடு திட்டம் வந்த போறது. இன்றைக்கு இருந்து அடைச்சா விட்டு கடைசி மாட்டம் போறால இப்படியே கொழும்புக்கு தான் போற. பெட்ரோல் அடிச்சு வாகனத்துக்கு எங்க உருப்புடவை தேவையில்லை. இந்த அடுப்பானா போறாண்ட கொழும்புக்கு நேர.
ஓகே.
வீட்டு திட்டம் இந்த சைத் பிரேமாசா ஆட்சிக்கு வந்த வீடு தான் எங்களுக்கு தந்தவன். 2018ல் பதிஞ்சு போட்டு 19ல் தந்தேன். 1 லட்சம்.
மைத்திரிபாலா.
ஓ.
மைத்திரிபாலா கேட்கணும்.
சைத் பிரேமா.
சைத்தன்ய திட்டமா?
சைத்தின் பிரேமா அவர்கிட்ட 7.5 லட்சம் வீடுன்னு சொல்லி தந்தேன். எல்லாருக்கும் 1 லட்சம் காசு தான் கொடுத்தாரு. அத்தி வேற காசோட இல்லை. ஆனால் அவர் வந்து ஒரு DO வந்து வந்து சொல்லுவார், கட்டி காட்டுங்கோ, நாங்கள் கட்டம் கட்டமாக காசு தருவோம் தருவோம் மட்டும் எல்லாம் மாறி அத்தி வேற கட்டி போட்டு பிறகு லிண்டர் வரைக்கும் கட்டி போட்டுருவார். ஆனால் ஒரு காசுமே தெரியல. அதை பற்றி எத்தனையோ முறை ஏடிஎஸ்ல எல்லாமே கதைச்சேன். நாங்கள் சண்டிலி பரிசல்ல கதைச்சி அவையர் ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை. கச்சேரிக்கும் வந்து நாங்கள் 2-3 தரம் இப்பயும் வந்து ஆளுநர் ஆஃபீஸில் வந்து நிற்க அவை ஒரு கதவே திறக்கணும் இல்லை. அப்போ இப்படியே நாங்கள் இருந்தால் எங்களுக்கு வட்டிக்கு வாங்கித்தான் அந்த அத்தி வேரம் கட்டினதுகள், லிண்டர் வரைக்கும் கட்டினதுகள் மாறி மாறி ஜனங்கள் கட்டி போட்டு இருக்கு. ஆனால் இது வரைக்கும் அவையில் எந்த நடவடிக்கையுமே எடுக்க சைத்து ஜெயிக்காதோட அப்படியே விட்டுட்டீங்க.
எல்லாம் இப்போ நொந்து
எவ்வளோ ஜனங்கள் வந்து எவ்வளோ வட்டிகளுக்கு வாங்கி போட்டு கட்ட மாட்டாமல் தூக்கு போட்டு கூட சாகுற கட்டத்தில் இருக்குது தெரியுமா?
கொடுக்க தேவையில்லை. ஆ.
வீடுகள்லாம் நகைகளை கொண்டு அடைய வச்சுட்டு பிள்ளைகளுக்கு ஒரு வருத்த துன்பம் பண்ணாவே இன்னொரு வீட்டில் கொண்டு வச்சிருந்து பார்க்குது. நிறைய ஜனங்கள் எவ்வளோ அதை வந்து வந்து நேராக பார்க்கலாம் தானே. இது அதுதான் வீட்டுக்கு தான் எங்களுக்கு அந்த மிச்ச காசை தர சொல்லி பிறகு பிறகு திருப்ப திருப்ப வீட்டு திட்டம் கொடுத்துட்டோம். அதை விட்டுட்டு எங்கட திட்ட குறை வீட்டை தர சொல்லி.
ஆனால் 16ஆம் தேதி நடந்த வீட்டு திட்டம் கையளிப்பு சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்கள் மீசாலையில் ஒரு கூட்டம் ஒன்று போட்டிருந்தார். அப்போ அதன் போது உங்களுக்கு எந்த ஒரு பதிலும் தெரிவிக்கப்படவில்லையோ?
ஒன்றுமே தெரிவிக்கப்படவில்லை. எங்களுக்கு அதை பற்றி தெரியவும் மாட்டுது. நாங்கள் இது நாங்களாக தான் திட்டம் நிறைவேறாத வீட்டுக்கார முழு பேருமா வந்து நாங்கள் இதை பற்றி கதைப்போம்.
அப்போ இங்கே உங்களுக்கு என்ன இப்போ பதில் கிடைச்சிருக்குது?
ஒரு பதிலுமே கிடைக்கல. அவர் என்ன பிரதேச செயலாளர் சொல்கிறார், 75 வீட்டுக்கு 16 வீடு தானே வந்து கிடாக்கு திருத்தத்தில். ரெண்டா 16 வீடுன்னா மிச்ச வீட்டுக்காரர் என்ன செய்கிறது? இப்போ ஆளுநரோட கதைப்பம் வந்தால் அவர் வெளியிலேயே வாரார் இல்லை. 100 150 வீட்டை கொடுத்து போட்டு 3 பேரை உள்ளுக்கு வரட்டான் கதைக்கு. அவர் ஒரு ஆள் வந்து கதைக்க மாட்டாரா, 3 பேரை உள்ளுக்கு வரட்டான் கதைக்கு. என்ன தமிழராக இருந்து கொண்டே தமிழருக்கு இப்படி செய்கிறாருண்டா?
எங்களை விடுதலை தந்து ஒரு பூர்த்தி அடையலை, இடையில விட்டுட்டேன். நாங்களெல்லாம் மாறி சாரி எல்லாம் கடன் பட்டு போய் நிற்கிறோம். தெரியும், முழு ஜனம் அப்படி தான் நிற்குது. ஒரு வீட்டு திட்டம் தந்த நீங்கள் எங்களுக்கு நாங்கள் எத்தனை முறை வந்து கேட்டும் இந்த ஆதாரம் இந்த ஆதாரம்னு சொல்கிற சொல்லியோ ஒரு பதிலும் இல்லையே, ஒரு செயல்பாடு ஒன்றும் சரியாக வரையிலையே.
இப்போ நீங்கள் எத்தனை மணிலேருந்து நீங்கள் போராட்டம் செய்கிறீங்க?
ஆ,
எத்தனை மணிலேருந்து இங்கே போராட்டம் செய்கிறீங்க?
இப்போ நாங்கள் 10 மணிக்கு வந்துட்டோம்.
10 மணிலேருந்து இது வரைக்கும் உங்களை ஆளுநர் வந்து சந்திக்கல.
ஆளுநர் வரவும் இல்லை, ஒரு தரம் வரவும் இல்லை. உங்கள் ஊரில் வந்து 2-3 பேர் தான் வந்து காய்ச்சி போட்டு போயிடும் உள்ளுக்கு இருக்குது.
இப்போ என்ன இப்போ முடிவு?
இப்போ என்ன அவரை வர சொல்லி தான் நாங்கள் நிற்கிறோம். வந்தால் நாங்கள் எங்களுக்கு பதில் என்னென்னு சொன்னால் நாங்கள் போகிறோம்.
அவர் வந்து
அவர் சொன்னால் தானே போவோம். இல்லாட்டி நாங்கள் என்ன போகிறோம்? நெடுகலம் பாரம் போகிறோம் பாரம் என்ன?
வந்து வந்து போய் நிற்கிறோம்.
அதனால அரசாங்கம் இவர் இந்த வடமான ஆளுநர் விட்டு கிடக்கு. இவர் வந்து எங்களை பதில் இல்லை போகிற வந்து சொல்கிறோம்.
புதிய திட்டங்கள் கொடுக்கணும். அப்படின்னா பழைய திட்டங்களை எல்லாம் அப்படியே கைவிடுங்களா? அதே பாவம் தானே சரங்கெல்லாம் கடன் பட்டு கட்டுறாங்களா? அப்படி இல்லாமல் இருக்கல.
பாருங்க, எத்தனை படங்கள் எடுத்து வந்து வச்சிருக்காங்க.
நிறைய இருக்குதானே.
எவ்வளவு வீடு இந்த படங்கள் எடுத்து வந்து வச்சிருக்கு.
என்ன செய்திருப்பினோம்? கடன் பட்டு கட்டியிருக்கணும். போய் பேங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நகைகள் பேங்கில் இருக்கு. அப்படி இல்லாத சரங்கள் என்ன செய்யும்? கொண்டு கொண்டு பேங்கில் இருந்து கொடுத்தா அந்த காசு எடுத்து
அட இரவு மணி கொண்டு வந்து எல்லாம் பண்ணி அடைய வச்சா இரவு
நிறைய பிரச்சனை இருக்கு. இப்ப என்ன சொல்றாங்க? கொடுக்குற புது திட்டங்கள்
ஒன்றும் தராம விட்டு இருக்கலாம். நீங்கள் தந்து விட்டு இடையில எப்படி விட்டா என்ன பாடுபாடு ஜனங்கள் பாருங்க.
புது திட்டம் கொடுக்குறீங்கன்னு சொன்னா பழைய திட்டத்துக்குரியதை பாஸ் பண்ணி கொண்டு நான் வைக்கிறேன். சரங்களை அதான் இருக்கு, வேற ஒன்றும் கேட்க.
இப்போ புது திட்டங்கள், இப்போ புது அரசாங்கம் வந்தாலும் புது திட்டங்கள் கொடுக்குறீங்க. இந்த பழைய வீட்டுக்காரர் என்ன இப்போ உங்க அதை இதுக்கு இடம் இல்லாம நிற்குது.
அப்படி என்ன இந்த திட்டங்களை அப்படியே புது திட்டமாகும். எல்லாரும் புது திட்டமாகி புது திட்டமாகும்.
எல்லாரும் புது திட்டமாகும்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா புது புதிய திட்டம் எல்லாரும் காசு கொடுக்கும். விஷயம் முடிஞ்சு.
செய்கிறோம்னு சொல்லி விவசாய லோன் எடுத்து இன்றைக்கு எங்களுக்கு ஓலை குடிசையில் இருந்த ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் 3 பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை எல்லாத்தையும் படிப்பிக்கிறோம், ஆனால் கமம் செய்கிறோம். விவசாயத்தால் 3-4 வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த முறையில் இன்றைக்கு இந்த வீட்டை திட்டத்தை நாங்கள் பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கிறோம். நாங்கள் ஒரு முறையில் கட்டு முடிக்க வேணுமென்று சொல்லி கொண்டு வந்து இதாண்டு இன்றைக்கு நாங்கள் போய் சொல்லி எங்களோட விவசாய லோன் எடுத்து வீட்டுக்கு தான் போட்டிருக்கிறோம். பாருங்க புத்தாத்தை நம்பிக்கை இல்லைண்டா புத்தாத்தை பாருங்க, இங்கே நம்புவீங்களோ? இங்கே பாருங்க புத்தாத நாங்கள் விவசாய லோன் எடுத்து இந்த வீட்டு திட்டத்துக்கு தான் நாங்கள் போட்டு கொண்டிருக்கிறோம். ஏன் எங்களுக்கு 3 பொம்பளை பிள்ளைகள், அப்புறம் வீட்டு திட்டத்தை நாங்கள் வடிவா கட்டி முடிக்கணும்னு சொல்லி அதுவும் இன்றைக்கு அந்த வீடு ஓலை குடிசையில இருந்த நிம்மதி எங்களுக்கு இல்லை. இப்போ நாங்கள் சொந்த காசை வச்சு வீடு கட்டினால் இன்றைக்கும் சந்தோஷமாக இருக்கலாம். இன்றைக்கு வீடு அடை வச்சு இதுக்கு ஒரு உறுதியை கொண்டு வீடு வச்சு வந்து கொண்டு நிற்க அந்த வீட்டில் இருக்க எங்களுக்கு நிம்மதி வருமோ? வராது. அப்போ இந்த வீட்டை துவாக்கி நாங்கள் நாளைக்கு கட்டாவிட்டா ஒரு பொம்பளை பிள்ளைகள் இருக்கிறதுங்க வேற ஒரு வீட்டை துவாக்கி போட்டு இவர் ரோட்டு வழியாக தெரிகிறாருன்ற ஒரு கௌரவ பிரச்சனை. அதுக்காக இன்றைக்கு நாங்கள் இவ்வளோ கடன் பட்டிருக்கிறோம். இந்த விவசாய லோன் 6 லட்சம் எடுத்திருக்கிறோம்.
அப்படி இல்லைன்னு முடியும்.
இது ஒரு வருஷத்தை 9 மாதத்தால் நாங்கள் அதுக்கு 50 லட்சம் கட்டாவோம்.
எப்படி சொல்லுவோம்? ஒன்று சொல்லுங்க, என்ன சொல்லி அது பழைய திட்டம் அப்படி அது கேன்சல் ஆக போயிட்டு அப்படின்னு சொல்லி ஏதாவது சொன்னா சரி ரைட் கேன்சல் ஆக போயிட்டு இல்லை அப்படின்னா எல்லாரும் திரும்ப பார்த்தீங்க புது திட்டம் வாங்குவோம், புது திட்டத்துக்குரிய காசை பாஸ் பண்ணுங்க, எல்லாருக்கும் சனம் கட்டி முடிக்கட்டும். சரிதானே? பழைய திட்டம் கேன்சல் ஆக போச்சு, அது சஜித் பிரேமதாச ஒரு ஆட்சிக்கு வரக்குள்ள நீங்கள் கொண்டு வந்த திட்டம் அது கேன்சல் ஆக போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அப்ப இந்த திட்டம் இந்த புது திட்டம் எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு வீட்டு திட்டம் கொடுக்குறீங்க.
ஓலை வீட்டில் இருந்தாலும் நிம்மதியாக இருந்தது.
தெரியல, இப்ப கூப்பிட்டு கூப்பிட்டு வீட்டு திட்டம் கொடுக்குறீங்க, டோலை திட்டம் எல்லாம் கொடுக்குறீங்க, இது எல்லாத்தையும் புது திட்டம் வாங்குங்க, எல்லாரும் கொடுங்க, விஷயம் முடிஞ்சது.
இந்த மழை வெள்ளத்துக்கு எத்தனை நேரம் பாடுபட்டு, எத்தனை பாடுபட்டோம்.
இதுல வந்து சனம் ஒன்றும் வெயிட் பண்ண தேவையில்லை.
இப்போ
புதுசா தந்தாங்க எங்களை கூட திருத்துவோம் தானே.
சரியில்லை?
ஓ, நாங்கள்
ஒரு 6 மாதத்துக்கு முன்ன வந்து
சரியா, பழைய
புதிய தந்தாங்க
படம் எடுத்துட்டு போயினோம் வீடுகள் எல்லாம்
திட்டம் எல்லாம் கேன்சல். சரியா, உங்களுக்கு ஒன்றும் தரையிலாடு சொல்லி சொன்னா இது எல்லாருக்கும் புது திட்டம் இல்லை. அப்ப புது திட்டம் உரிய வீட்டு திட்டத்துக்கு எல்லாரும் பாஸ் பண்ணுங்க, காசெல்லாம் கொடுங்க, சனம் மிச்ச வேலையில அதை முடிக்கட்டும், பிரச்சனை முடிஞ்சு. இப்படி வந்து சனம் எல்லாம் கால் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒருத்தரும்.
2-3 தரம் வந்து படம் எடுத்து போனோம்.
தெரியல.
இப்போ ஒரு 7-8 மாதம் முன்ன வந்து எல்லா வீட்டையும் வந்து படம் எடுத்துட்டு போயிடும்.
ஏன்னா இப்ப புது திட்டம் சொல்லி சொன்னா காசும் கூட இல்லை. பழைய திட்டம் கேன்சல்
என்ன செய்ய? ஒன்றும் செய்ய
வந்து வந்து பதினே ஒன்றும் தரானே.
ஆகிட்டு சொல்லி சொன்னா புது திட்டத்துக்கு கூப்பிட்டு பாத்தீங்கன்னா காசையும் கூட கொடுங்க.
வந்து வந்து அங்கே வீடு வீடா வந்து பதினே
என்ன கொடுக்குறீங்க?
ஆ
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, எங்களுக்கு கிடைக்கல, ஒரு நிலைமையும் கிடைக்கல.
விஷயம் முடிஞ்சுது.
வந்து நேராக பாருங்க, வந்து பார்த்துட்டா பிள்ளை நாங்கள் வைக்கிற பிள்ளைண்ட சொல்லுங்க, இது எல்லாருக்கும் போடும்,
தயவு செய்து அங்கே எடுத்த பார்த்தா இது இருக்கா போடும், எல்லாரும் பார்க்கணும் ஜனங்க. சரியில்லை, இது முக்கியம், இதான் முக்கியம். உங்களுக்கு சொல்ல எப்படி விளாந்தா நல்ல பிள்ளைகளும் இருக்கா போட்டு விடுங்க, விளாந்து ஜனம் பார்க்கட்டும்.
உலகமே பார்க்கட்டுமாப்பா.
பழைய திட்டம் உங்களுக்கு காசு அறியலாது, அதெல்லாம் கேன்சல் ஆக போச்சு, அது அவர் கொண்டு வந்த திட்டம் எல்லாம் கேன்சல் பண்ணி சொன்னா ரைட் ஓகே, ஒன்றும் தேவையில்லை, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, எல்லா திட்டத்தையும் புதுசாக பதியுங்க, எல்லாரும் காசு பாஸ் பண்ணுங்க, விஷயம் முடிஞ்சது.
உலகம் பார்த்தா
சரியில்லை?
ஓ பின்ன.
என்ன பிரச்சனை? சரிதான். அது புது திட்டம், காசெல்லாம் கொடுங்க, சனம் வீடு செய்யட்டும், மிச்ச வேலைகள் சனம்.
எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவிச்சு துன்பங்களை அனுபவிச்சு வயதும் இளவத்தன். ஆனாலும் எனக்கு சரியான ஆம்பளை சகோதரங்களும் இல்லை, பிள்ளைகளும் இல்லை. இப்படியா இருக்கிற பொழுதுல நான் பொம்பளை கஷ்டப்பட்டு ஆக்களை பிடிச்சி அந்த அவங்க கூடாத சீட்டெல்லாம் கொண்டு வந்து போட்டு கிடக்கு. ஐயோ இது இருக்கா செய்து விடுங்கன்னா நீ போட்டு கிடக்குது. ஆனாலும் டாய்லெட் ஒன்றும் கட்டாமல் இல்லை. 101 120 தந்தவ காசு அந்தபடிக்கே இந்த அரசாங்கம் இருக்குது. வந்து பார்க்கவும் இல்லை, சொன்னாலும் இல்லை. நான் மிகவும் கஷ்டப்பட்டு கடன்பட்ட காசையே வேண்டி தந்தால் எங்களை காணும். எனக்கு கடன்பட்ட காசையாவது தந்தேன். நான் இந்த கஷ்டத்தில் இருக்க வேண்டியது இல்லை. ஏன் எங்களை நீங்கள் அரசாங்கத்தோட அழைச்சி போட்டு நீங்கள் அவர் ஐயா அப்படி போட்டு காசை வேண்டியாத சாருங்கோ. எங்களுக்கு மன திருப்தி அடைய எவ்வளோ வருத்தங்களோட நோய்களோட இருக்கிறோம், எவ்வளவோ கஷ்டப்படுறோம். நீங்கள் மனம் இறங்கி யாருக்கு ஆளுநருக்கு யாருக்கோ சொல்லி எங்களுக்கு ஏதாவது கடன் பட்ட கஷ்டங்களை கொடுங்கோ, இந்த காசை கொடுங்கோ, தாங்கோ, எங்களுக்கும் தாங்க, மக்களுக்கும் தாங்க. எல்லா மக்களும் வந்திருக்கிறார். பாவங்கள் அதுகளும் பாவம், நாங்களும் பாவம். இந்த மழை வலிக்க இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ துன்பப்பட்டுட்டு இருக்கிறோம். அவங்க அரசாங்கம் திரும்பியே பார்க்கலே.
அதானே ஆக கவலையாக கிடையாது.
சரி.
தாரமணி சொல்லி எங்களை கூட்டில் எல்லாத்தையும் பிச்சு போட்டு நாங்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கிறோம். இப்போ கடன் தண்ணி மாறி இப்போ கடன்காரன் வந்து எங்களை வீடு படிக்க நிற்கிற கடனை தாங்குவோம்.
அப்ப நீங்க முதல்ல இருந்த வீடும் இப்போ உங்களுக்கு இல்லை? முதல்ல இருந்த வீடும் உங்களுக்கு இல்லை?
இல்லை, நாங்கள் கூட்டில் பிச்சு போட்டு இருக்கிறோம். நாங்கள்
வீடு கட்டுறதுக்கான பிச்சைங்களா?
போட்டுட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து பாருங்க, நீங்கள் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு போலாங்க. எவ்வளோ கரைச்சல் போட்டு இப்போ பிள்ளை நாங்கள் பார்த்த நிம்மதோட நிம்மதி இல்லாமல் இருக்கிறோம்.
உங்களுக்கு எத்தனை கட்ட உதவி கிடைச்சிருக்கு? எத்தனை கட்ட உதவி கிடைச்சிருக்கு?
எங்களுக்கு 1 லட்சம் தான் தந்தது.
அத்திவாரம் போட்ட உடனே அத்திவாரம் போட்டோன்னா அந்த
அத்திவாரம் போட்டு அப்படியே எல்லாம் மேலே அரை உரையாக கிடக்குது எங்களுக்கு வீடு.
வட்டி கட்டியே வட்டி குழாச்சே அழுத்து போச்சுப்பா. அவங்க
அந்த கரூர்ல வாங்கி
வட்டி ஆட்டுனா மிச்சம் ஆளுநர் அடிக்க எங்க போய்
வாங்கி போனா தெரியும்.
அவர் கட்டட திறப்பு விழாவுக்கும் மற்றது இந்த
அக்கா ஜனாதிபதி ஆஃபீஸாக வந்து கேட்குறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது.
இல்ல, புது வீடு திட்டத்தை கொடுத்தா தானே கொமிஷன் அடிக்கலாம். ரோட்டை போட்டா கொமிஷன் அடிக்கலாம். கட்டிடத்தை கட்டினா, பொது கட்டிடத்தை கட்டினா கமிஷன் அடிக்கலாம். இதுதான் இவன் பிரச்சனை. பொது கமிஷன்
இல்ல இல்ல, இவியலுக்கு கொழும்புல வீடு இருக்கு. இவியலுக்கு கொழும்புல வீடு இருக்கு. சரியோ? ஏசி ரூம்ல இருந்து கதைக்கிறவைக்கு ஒன்றும் புலங்காதானே. நீ உங்களுக்கு நீங்கள் உங்கள்கிட்ட வீடு வழியை நான் வந்து பார்த்துருக்கேன். இவருக்கு தெரியும் உங்கள்கிட்ட வீரபலம் எங்க இருக்குன்னு தெரியும். உங்களுக்கு கடையிலையும் தெரியாது இவருக்கு.
அந்த வீட்டுக்கு போக மாட்டான். அந்த கொட்டிலுக்கு தார கொட்டில போட்டு
இப்போ தானே அவன் வந்தவன். இப்போ உங்களை அனுரா வந்த அப்புறம் நீ அர்ஜுனா எல்லாரும் வந்தவன். முதல்ல பேர் இல்லை தான். முதல்ல எங்களை பேர் யார் எங்களை பேர் பிரவாண்ண மற்றது எங்களை எங்களோட அளவடிக்க அந்த இதில் இந்த இப்போ கொண்டவ இதில் லட்சனில் அவையிட்டா நாங்கள் எல்லாம் முறைப்பாடு கொடுத்து லெட்டர் நாளை சொல்லி கொடுத்தோம். இங்கே வீட்டு படங்கள் இந்த அவையோட காட்டுகளை தான் பாருங்க. இங்கே வீட்டு திட்டத்தின் காட்டுகள் இங்கே கிடாக்கு பாருங்க, இங்கே இதெல்லாம் ஒட்டி விட்டவை. அங்கே வீட்டு திட்டம் தந்துட்டு இதெல்லாம் ஒட்டி விட்டார். இதெல்லாம் நாங்களும் அப்படியே பத்திரம் வச்சிருக்கிறோம். இப்போ காய்ச்சாங்கோட வந்து காய்ச்சி இப்படி செய்யணும் அப்படி. இப்போ 4-5 தரம் வந்து படம் எடுத்தோன்னு போடணும். இந்த வீட்டை பார்த்து பார்த்து இந்த திருத்திரம் இந்த திருத்தத்துக்கு காகிதாரம் தாரம் ஒன்றும் இல்லை.
எனக்கு வீடு திட்டம் இந்தியன் வீடு திட்டம் தந்தாது. பிள்ளைகள் ரெண்டு வன்னியில ஏற்று போச்சு. ஏன்னா கட்டித்தாரத்துக்கு ஒருத்தரும் இல்லை, இல்லை அரையும் குறையமாக தான் கிடக்கு. வரும் ஊரல் வீடு ஊறி போச்சு. வீடு மாறிக்கு இருக்கையில துண்டா துண்டா இருக்காம இல்லாது ஆட்டே இரவல் வீடுகள்லாம் நாங்கள் படுக்கிறது ராவில். வேந்த பகலுக்கு வந்தால் நான் கறியை சோத்தை காய்ச்சி சாப்பிட்டு வீட்டை இரவல் வீட்டாக போகிற படுக்க. இது என்ன ஒரு ஜனாதிபதியும் உங்களை திரும்பி பார்க்கணும் இல்லை, ஜிஎஸ் மேல கூட திரும்பி பார்க்கணும் இல்லை. இப்போ எங்கட ஆள் வகுத்தப்புறம் செய்து வகுத்துக்க கட்டி வகுத்தப்புறம் செய்து திருப்பி 36ஆம் தேதி திருப்பி ஆப்ரேஷன். என்ன செய்கிற? ஒன்றும் செய்ய இல்லை. ஒரு படிக்க எனக்கு தப்பி ஓட்டி கொண்டு வந்து அதுக்கு தண்ணி இடத்துக்கு போய் கல்யாணம் செய்து மாதம் இருக்கு 5 பிள்ளை சரியா நான் கழிச்சோம் அதுகளுக்கு. அது எங்களை பார்க்குற இதில் இப்படியான நிலைமை எங்களுக்கு சரியான தடுப்பு வேண்டாம் கஷ்டம். வெறும் பஞ்சம்பதியோடு இருக்கிறோம். பிள்ளைகள் வந்திருந்தா நான் அந்த வீடு இதில் வந்து நிற்க மாட்டேன்னா ரெண்டு பொடியங்களும் வந்திருந்தா இதில் வந்து நான் தூங்க வேண்டிய அவசரம் இல்லை.
இது இந்த வீட்டு திட்டமானது 2018ஆம் ஆண்டு 2019ஆம் ஆண்டுகளில் தேசிய வீடமைப்பு அதிகார சபையினால் இந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்டது.
அதாவது கவர்மெண்டால்
கொடுக்கப்பட்ட தேசிய வீடமைப்பு அதிகார சபையால். அதே நேரத்தில் அப்போ மாவட்ட செயலாளராக இருந்தது, இப்போ ஆளுநராக இருக்கிற வேதனை ஐயா அவர்கள்லாம் இருந்தது. இருந்தால் இந்த வீட்டை மக்களுக்கு கொடுக்க அந்த மக்கள் உண்மையாக விரும்பவில்லை. ஏனென்று கேட்டால் இது 7.5 லட்சம் ரூபா வீட்டு திட்டம், அப்போ 10 இருந்தது. அதனால் வீட்டு திட்டத்துக்குரிய பணத்தை 2019ஆம் ஆண்டு தேர்தல் நடைபெற்று ஆட்சி மாற்றம் இடம்பெற்றது. ஆட்சி மாற்றம் இடம்பெற்றால் வந்த கோத்தா அரசாங்கம் அந்த நிதியை தொடர்ந்து கொடுக்கல. அதுக்கு பிறகு இப்போ தேர்தல் நடந்து அனுரகுமார திசாநாயக்கா வந்திருக்கார். அவர் மற்ற ஆட்சியாளர் மாதிரி தான் இல்லை, தான் ஒரு புதுவிதம் என்று சொல்லி சொன்னவர். ஆனால் 2019ஆம் ஆண்டுக்கு முன்னம் உள்ள ஆட்சியாளர் அத்தனை பேரும் ஒவ்வொருத்தர் மாறிக்க ஒவ்வொருவர் செய்த திட்டத்தை மற்றவர்கள் வந்து செய்து கொண்டான் இருந்தார்கள் எல்லாருமே. ஆனால் இவர்கள் இருவரும் தான் இந்த நடவடிக்கையை பின்தங்கி தாங்கள் அரசியல் செய்கிறார்கள். தாங்கள் மக்களுக்காக மக்களுக்கான சேவை என்று சொல்லி போட்டு இந்த மக்களின் நிலவரத்தை பாருங்க. இதில் வந்திருக்கிற அனைத்து ஆட்களுமே நாளாந்த கூலி வேலைக்கு போகிறாங்க. அன்றைக்கு செவ்வாய்க்கிழமை வந்தோம், அன்றைக்கு சம்பளம் இல்லை, இன்றைக்கு சம்பளம் இல்லை. அதனால இந்த வீட்டை போய் பாருங்க, இருக்க முடியாது. ஆனால் இங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கு, அரசியல்வாதிகளுக்கு இங்கேயும் வீடு இருக்குது, கொழும்புலேயும் வீடு இருக்குது. இப்படி வாழ்கிற இவ இது இந்த மக்களின் பிரச்சனை என்னன்னு தெரியும். இப்போ மாவட்ட செயலாளரை சந்திச்ச போது மாவட்ட செயலாளர் சொல்கிறார் என்னன்னு கேட்டால் 66 வீட்டுக்கு வந்திருக்கேன். நான் சொன்னேன் 66 வீட்டுக்குன்னு சொல்லி கொடுக்கல தானே. 3000 சொச்ச பேருக்கு இந்த வீட்டு திட்டம் வழங்கப்படுது, 18 19. ஆகையால் ஒட்டு மொத்தமாக இந்த மக்களுக்கான நிதியை இப்போ புது வீட்டு திட்டம் கொடுக்குறத தற்காலிகமாக நிறுத்தி கொண்டு இப்போ இவர்களுடைய பிரச்சனையை பகுதி பகுதியாக கொடுத்து இவர்களுடைய பிரச்சனையை தீர்த்து பலம் பெற வேண்டும். சும்மா நாங்கள் ரோட்டால் திரிகிறோன்னு சொல்லி போட்டு சிவிலில் ஆமியை போட்டுட்டு நிற்கிறதுல வேலை இல்லையே. மக்களின் பிரச்சனையை அறிஞ்சு எவன் செய்கிறானோ அவன் தான் தலைவர். அடுத்த ஒரு விடயத்தை விளங்கிக்கொள்ளுங்க. இவைக்கு கிடைச்ச 5 வருஷத்தை சரியாக செய்ய முடியல. ஆனால் தாங்கள் 20 வருஷம் ஆளுவோம்ட்டு கோத்தாவும் சொன்னார், இவரும் சொல்லி 20 வருஷம் ஆளுங்க. அந்த 20வது வருஷம் ஆள்ற ஒரு விடயத்தை தான் இவ இன்றைக்கு நிர்ணயிக்கணும். இந்த மக்களின் பிரச்சனை தீராட்டி தொடர்ச்சியான எல்லா மாவட்டங்களில் உள்ள ஆட்களும் வந்து ஒரு பெரிய போராட்டம் நடைபெறும்.
4 பேரை விரட்டாம அதை கிளம்புறீங்களா?
ஓ, 4 பேரை வரது எல்லாம்
நாங்கள் அந்த கேட்டு மாட்டோம் போட்டு இருந்ததோட அங்கே ஒரு பேரும்.
නෑ නෑ මේ නෑ පහයි පහයි. අවසර තියෙනවා. ඔයාට විසඳුම නෑ කැමති නැද්ද? ඔයාලට විසඳගන්න ඕනේ ඔය කෑ ගහනවා. ඔයාට ප්‍රශ්නේ විසඳගන්න ඔයා කැමති පහක් තෝරගෙන එන්න. ඉතින් මෙතන ඔක්කොම ගියා කියලා ප්‍රශ්නේ විසඳෙන්නේ නෑනේ. ඉන්න කියනකම් ඔයාට උවමනා කාරණේ ආණ්ඩුකාරතුමාත් එක්ක කතා කරලා විසඳ ගන්න පුළුවන් කැමති පහක් අරන් ගිහිල්ලා කතා කරන්න. අපි ළඟට එන්න අපි ඈතට වෙලා ඉන්න ඕක කාමරේට ගිහිල්ලා කතා කරන්න. කෑ ගහලා කතා කරන්නයි එතන කතා මොකද අල්ලලා රිමාන්ඩ් කරන්නේ නෑනේ. අනිත් කට්ටියට මෙතන වෙලා ඉන්න කියන්නේ ඔයගොල්ලෝ එනකම්. ප්‍රශ්න විසඳනවා නම් එහෙමයි කියන්නේ. ඉතින් පස් දෙනෙක් ඇවිල්ලා කතා කරන්න ඇරෙන්න කාර්යාලයේ මේ ඔක්කොම රංචු පිටින් යන්න තැනක් නෑ. පහයි යන්න පුළුවන්. පස් දෙනෙක් එන්න කැමති කියලා.
මම එන්න.
ඔව්. ඔයා කැමති?
හරි. පස් දෙනෙක් මම එන්න කතා කරන්න. පස්සේ
ඔය ගිහලා කතා කරලා බලන්න ඔයා එන්න යන්නේ. පස් දෙනෙක් ගිහලා සර්ට කතා කරලා කාගේ කියන්නේ? ඔයාලා කැමති පස් දෙනෙක් එන්න. කැමති පහ.
சரியா
ඕනේ පහක් එන්න. ඇවිල්ලා නෑ ගිහලා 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 එතනට ගිහලා කියන්න ඔයාලා ගිහලා කියන්න. නෑ එයා ඉන්නේ නෑ ඔයගොල්ලෝ තියෙන ඉල්ලීමක්
அவர் வராம இப்ப என்னதுக்கு உள்ளுக்கா இருக்கிறார்?
ඒ එයාට පවරලා
இல்ல, இல்ல, அவர் ஏன் உள்ளுக்கா இருப்பார்? அவர்
ආලපට කියන්න බැරිද? அதுல எம்எல்ஏ ஏன் வருது? 10 நாள் அஞ்சு பேரை வர.
25 பேர், 25 பேரை கடமாங்க போய்.
කතා කරන්න එන්න කියනවා.
அஞ்சு பேரை வரட்டான் கதைக்கா. அஞ்சு பேரை வரட்டான் கதைக்க போய் கதைக்கணும். என்ன செய்ய முடியும்?
25 பேர், 500 பேர் வந்து நிற்கிறோம். 500 பேர் வந்து நிற்கிறோம்.
மூன்று டிவிஷன்.
மூன்று டிவிஷன் வந்திருக்கு.
පහයි කිව්වේ පහයි, අවසර පහයි. පහක් ඇවිල්ලා කතා කරලා යන්න. ඔය ඉතලා ඔයගොල්ලෝ ඇවිල්ලා කියන්නේ කාරණේ පහක් යවන්න නේ. ආයෙ තව පහක් යවන්න ඔයගොල්ලෝ මේ
அதுக்கு வந்து வேற சொன்னா ஓகே தானே? இப்ப நிக்கிறாங்க தானே போயிடும். ஏன் ஆக்கள் இல்லை தானே? சரியல்ல? ஏன் ஆக்கள் இல்லை தானே? சரியல்ல? போங்க ஒரு அஞ்சு பேர்.
பார்க்கறதுக்கு இந்த ஆளுநர் வரையிலையேன்னு சொன்னால்.
சரி, அவருக்கு நேரம்.
கதைக்க வேண்டாமுங்க. வந்து சனத்தையாவது வந்து பார்க்கணும்.
ஒரு அஞ்சு பேர் இப்ப நீங்க போக போற ஆட்கள், அஞ்சு பேர் இதுல நிக்கிற ஆட்கள் தானே? அஞ்சு பேர் போக போறாங்க, இதுல நிக்கிற ஆட்கள் தானே போக போறீங்க? போங்க. ஆ சரியா, அப்படியே போங்க. ஒரு அஞ்சு பேர், ஒரு அஞ்சு பேர் போங்க, அஞ்சு பேர் போங்க. ஒவ்வொரு டிவிஷனுக்கு ஒரு ஆள் வாங்க. முதல் டிவிஷனுக்கு ஒரு ஆள் வாங்க. ஒவ்வொரு டிவிஷனுக்கு ஒரு ஆள் போங்க. இப்ப போற அஞ்சு பேரும் இதுல நிக்கிற ஆட்கள் தானே போக போறீங்க? பிரச்சனை இல்லை, ஒரு அஞ்சு பேர் போயிட்டு வாங்க. போங்க, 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 போங்க. அங்க அவரோட அமைதியா கதைக்கிறாங்க மட்டும் போங்க. இங்க வாங்க. மற்ற பிரச்சனை வரையில தாங்க. பின்னே இல்லைங்க, மிச்சாலும் பின்னே இல்லைங்க. கொஞ்சம் முன்னே போங்க. பின்னே போங்க. பின்னே வாங்க, பின்னே வாங்க, கொஞ்சம் பின்னே வாங்க. போற அஞ்சு பேரை தவிர மிச்சாலும் பின்னே வாங்க.
பயமாக.
அஞ்சு பேர் போய் கொண்டு வர போதும்.